Hi friends, welcome. இது Lena tyre tools YouTube channel. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தரம் குறைந்த பேட்ரி பேக்கு வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பேட்ரி வந்து நம்மக்கிட்ட அது சரியாக வேலை செய்யலை அப்படின்னு நம்மக்கிட்ட வந்தது. இந்த பேட்ரி பேக் செஞ்சு ஒரு வருஷம் என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, நம்மக்கிட்ட அனுப்பியிருக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் பாருங்கள். செல்லு வந்து ஹோல்டர் யூஸ் பண்ண கிடையாது. இது மாதிரி வந்து செல் ஒன்று ஒன்றுக்கும் இடையில வந்து அவங்க வைக்காமல் ரெண்டையும் அப்படியே டைட் பண்ணி வெல்டிங் பண்ணியிருக்காங்க. செல் ஹோல்டர் யூஸ் பண்ணலை அப்படின்னாக்க நீங்கள் வண்டி வந்து பள்ளம் மேட்டில் விழுகும்போது இங்கே இப்படி அசையும். இப்படி சேக்காச்சு அப்படின்னாக்க இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தெர்மல் கேப் வந்து கட்டாயிரும். கட்டாயிடுச்சு அப்படின்னா இங்கனக்குள்ளே கட்டாயிடுச்சு அப்படின்னா இது இதில் டச் ஆச்சுன்னா எரிஞ்சிரும் உங்களுக்கு. அப்போ இவங்க வந்து செல் ஹோல்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கணும். இப்படி ஒன்று ஒன்று இடையில அப்படி யூஸ் பண்ணியிருந்தால் தான் இது அசையாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதோடு இல்லாமல் இந்த ஒன்று ஒன்றுக்கு இடையில கேப்பர் இல்லை, டைட்டாக இருப்பாங்க, ஒன்றோட இப்படி ஒட்டிகிட்டு இருக்கும், தெரியுதுங்களா? கேப்பே இருக்காது. இது மாதிரிலாம் வந்து இருந்ததுனாக்கா ஃபயர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஹீட்டு வந்து அதிகமாகும். அதோடு இந்த செல்லு வந்து ஏதாவது பேர் ஏதாச்சும் இருக்குதான்னு பாருங்கள். இதில் வந்து நேம் கிடையாது. இப்போ இதுதான் அதுலேருந்து நம்ம ஒன்று கட் பண்ணியிருக்கு. இதை பாருங்கள், ஏதாவது நேம் இருக்குதான்னு பாருங்கள். செல்லில் வந்து எந்த விதமான நேமுமே கிடையாது. ஏதோ ஒரு லோக்கல் செல் வாங்கி செய்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா விலை கம்மியாக எங்கே கிடைக்கும்னு கஸ்டமர் கேட்குறதுனால யார் விலை கம்மியாக கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட போய் வாங்கியிருப்பாங்க. அதுதான் உண்மை. இது இந்த மேலே வந்து இந்த இதுவும் வைக்க கிடையாது. இந்த மாதிரி ஒரு இது ஒன்று ஒன்றுக்கு இடையில இப்படி வைக்கணும். அவங்க வந்து செல் ஹோல்டர் யூஸ் பண்ணலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வந்து இதை வைக்கணும். எதுவும் வைக்க கிடையாது. அதுவும் வைக்காமல் இப்போ நம்ம இதெல்லாம் வைக்கணும். இப்படி வைக்காமல் வந்து அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ரிப்பேருக்கு வந்திருக்குதுன்ட்டு நம்ம வச்சோம்னாக்க உள்ளே நுழையாது. பாருங்களேன், நம்ம வைக்கலை அப்படின்றதுக்காண்டி நம்ம இந்த வெல்டிங்கை கட் பண்ணி இந்த ட்ரே வச்சோம்னா டிகிரி கிடைக்குது பாருங்கள். அப்படியே கேப் வந்து கிடக்கும். இதனால் என்ன ஆகும்னா இங்கிட்டு வந்து கட் ஆகிடும். மேலே கேப் கிடக்கு பாருங்கள், டிகிரி. வெல்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் வச்சு பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளும் அதை வந்து ஊட சொருக முடியாது. அதே மாதிரி இந்த செல் ஹோல்டர் வந்து நம்ம இப்போ வைக்க முடியாது. ஏன்னா வெல்டிங்லாம் முடிஞ்சுது.
செல்லு வந்து நிறைய மாடல்கள் இருக்குது. சோலார் செல் யூஸ் பண்ணி பேட்ரி பேக் தயாரிக்கலாம். ரொம்ப வந்து மைலேஜ்லாம் கிடைக்காது. அது வந்து வீடுங்களுக்காக உள்ளது. அதுபோக கிரேடு 1, கிரேடு 2, கிரேடு 3ன்னு வரிசையாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி லோக்கல் செல்லும் வந்து கிடைக்குது. இது வந்து உங்கள் ஒரிஜினல் செல் வந்து பார்த்திங்கன்னா 105 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படின்னு சொன்னால், இது வந்து எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒரிஜினல் செல்லு. இதை பாருங்கள், 4500 mAh இருக்குது, 3.7 ஜிஎஸ்டியோடு தான் இந்த செல்லெல்லாம் கிடைக்கும். இந்த செல்லும் இதுவும் ஒன்று தான், சேம் தான். ஹைட்டு, அந்த ஓடி ஐடி எல்லாமே கரெக்டு தான். பட்டு எங்கள் இது வந்து கம்பெனி செல், ஜிஎஸ்டி போட்டு வரும். ரேட்டு 105 ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி வரும். மொத்தம் 128 ரூபாய்க்கு பக்கம் வந்துடும். ஆனால் இது மாதிரி லோக்கல் செல்லு வந்து உங்களுக்கு 40 ரூபாய்க்கே மார்க்கெட்டில் கிடைக்கிது, 40, 50. அதனால் இது மாதிரி பேட்ரி பேக்குகள்லாம் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் ரிப்பேருக்கு வந்துடுது. ரிப்பேருக்கு வந்த பிறகு அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் மறுபடியும் பணம் செலவு பண்ணுறதுக்கு ஆரம்பத்திலே நல்ல பேட்டரியாக வாங்கிக்கிறது நல்லது.